வணக்கம் பூனை பெற்றோர்களே, உங்கள் வீட்டில் இருக்கும் அந்த குட்டி புலி ராஜாவைப் போல சோஃபாவில் படுத்து உறங்குகிறதா? தட்டில் இருக்கும் உணவை ஒரு நொடியில் காலி செய்துவிட்டு அடுத்த வேளைக்கு எப்போது உணவு கிடைக்கும் என்று உங்களையே முறைத்துப் பார்க்கிறதா? இரவு நேரங்களில் உங்கள் தலையில் ஏறி தகிட தகிட் ஆட்டம் போடுகிறதா? இதையெல்லாம் பார்த்து என் பூனை ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கிறது, இவனை ஏன் தேவையில்லாமல் டாக்டரிடம் கூட்டிச் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அப்படி நினைத்தால் அதுதான் நாம் செய்யும் முதல் தவறு. பூனைகள் தங்களுக்கு வலி இருப்பதை வெளியில் காட்டிக்கொள்ளவே செய்யாது. அது ஏன் என்று தெரியுமா? இந்த வீடியோவில் வருடாந்திர கால்நடை பரிசோதனை ஏன் உங்கள் பூனைக்கு ஒரு சூப்பர் ஹீரோ கவசம் போன்றது என்பதை பற்றி விலாவாரியாக கொஞ்சம் காமெடியாக பார்க்கப் போகிறோம். தொடங்குவதற்கு முன் உங்கள் வீட்டில் இருக்கும் அந்த குட்டி ரவுடியின் பெயரை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சரி, முதலில் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்வோம். நம்முடைய பூனைகள் ஏன் தங்களுக்கு உடம்பு சரியில்லை என்பதை மறைக்கின்றன? ஏனென்றால் அவை அடிப்படையில் வேட்டையாடும் விலங்குகள். காட்டில் ஒரு விலங்கு பலவீனமாக இருப்பதை காட்டினால் அது மற்ற பெரிய விலங்குகளுக்கு எளிதான இரையாகிவிடும். அந்த பழக்கம் நம் வீட்டில் சொகுசாக வாழ்ந்தாலும் அவற்றின் மரபணுவில் அப்படியே பதிந்துள்ளது. அதனால்தான் உங்கள் பூனைக்கு எவ்வளவு வலி இருந்தாலும் அது எல்லாம் ஓகே, நான் தான் இந்த வீட்டின் ராஜா என்பது போலவே பாவனை செய்யும். இது ஒரு ஆஸ்கர் விருதுக்கான நடிப்பு. அதனால் உங்கள் பூனை நன்றாக சாப்பிடுகிறது, விளையாடுகிறது என்பதை மட்டும் வைத்து அதன் ஆரோக்கியத்தை எடை போட முடியாது. அதற்காகத்தான் நமக்கு கால்நடை மருத்துவர்கள் என்ற சூப்பர் ஹீரோக்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த நடிப்பு மன்னர்களின் உண்மையான உடல்நிலையை கண்டுபிடிக்க முடியும். முதல் பாகம், தேவையே இல்லை என்ற கட்டுக்கதை. பல பூனை உரிமையாளர்கள் என் பூனை வீட்டை விட்டு வெளியே போவதே இல்லை, அதனால் அதற்கு எந்த நோயும் வராது, தடுப்பூசி தேவையில்லை, மருத்துவ பரிசோதனையும் தேவையில்லை என்று தவறாக நினைக்கிறார்கள். இது மிகப்பெரிய அபத்தம். நீங்கள் உங்கள் காலணியில் ஒட்டி கொண்டு வரும் ஒரு சிறிய கிருமி கூட உங்கள் பூனையின் ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிக்கக்கூடும். வீட்டில் இருக்கும் பூனைகளுக்கு கூட சுவாச பிரச்சனைகள், சிறுநீரக நோய்கள், பல் பிரச்சனைகள் என பல நோய்கள் வர வாய்ப்புள்ளது. வருடாந்திர பரிசோதனை என்பது நோய் வந்த பிறகு சிகிச்சை அளிப்பது அல்ல. அது நோய் வருவதற்கு முன்பே தடுத்து உங்கள் செல்லத்தின் ஆயுளை நீட்டிக்கும் ஒரு முதலீடு. யோசித்துப் பாருங்கள், ஒரு சிறிய பிரச்சனை பெரிய நோயாக மாறுவதற்கு முன் கண்டுபிடித்தால் உங்கள் பணமும் மிச்சம், உங்கள் பூனையின் வலியும் குறையும். அது ஒரு வின்-வின் சூழ்நிலை அல்லவா? எனவே என் பூனைக்கு ஒன்றும் ஆகாது என்ற மனநிலையை முதலில் மாற்றுங்கள். அதுதான் நீங்கள் உங்கள் பூனைக்கு செய்யும் முதல் உதவி.
இரண்டாம் பாகம், கேரியர் யுத்தம். மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் நாள் வந்துவிட்டது. இப்போதுதான் ஆஸ்லைன் மகாபாரதமே ஆரம்பமாகும். நீங்கள் கேரியரை எடுத்த நொடி உங்கள் பூனை ஒரு சூப்பர் ஸ்பை போல மாயமாக மறைந்துவிடும். கட்டிலுக்கு அடியில், பீரோவுக்கு பின்னால், ஏன் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத இடங்களில் அது பதுங்கி இருக்கும். நீங்கள் எவ்வளவு கெஞ்சினாலும் கொஞ்சினாலும் லஞ்சம் கொடுத்தாலும் அது வெளியே வராது. கடைசியில் ஒரு வழியாக பிடித்து கேரியருக்குள் வைக்க முயற்சிக்கும் போது அதன் நான்கு கால்களும் நான்கு திசைகளில் விரிந்து ஒரு சிலந்தி போல கதவில் ஒட்டிக்கொள்ளும். அந்த போராட்டத்தில் உங்களுக்கு சில கீறல்கள் பரிசாக கிடைக்கலாம். இது ஒவ்வொரு பூனை உரிமையாளரும் சந்திக்கும் ஒரு வீர சாகசம். இதற்கு ஒரு சின்ன டிப்ஸ்: கேரியரை எப்போதுமே வீட்டின் ஒரு மூலையில் திறந்து வையுங்கள். அதில் மென்மையான துணியை வைத்து அவ்வப்போது அதற்கு பிடித்த உணவை உள்ளே வையுங்கள். அது கேரியரை ஒரு பயங்கரமான சிறைச்சாலையாக பார்க்காமல் ஒரு பாதுகாப்பான இடமாக பார்க்க பழகிக் கொள்ளும். அடுத்த முறை மருத்துவமனைக்கு செல்வது கொஞ்சம் சுலபமாக இருக்கலாம். ஒருவேளை. மூன்றாம் பாகம், காத்திருப்பு அறையின் கதைகள். ஒரு வழியாக பூனையை கேரியரில் அடைத்து மருத்துவமனைக்கு வந்துவிட்டீர்கள். காத்திருப்பு அறையில் உங்கள் பூனையின் முறைப்புக்கு போட்டியாக சில நாய்களும் அமர்ந்திருக்கும். உங்கள் பூனை கேரியரின் உள்ளிருந்து இந்த பெரிய சத்தமாக குரைக்கும் ஜீவராசிகள் எல்லாம் யார், இது என்ன உலகம் என்பது போல ஒரு திகில் பார்வையுடன் பார்க்கும். சில நாய்கள் நட்பாக வாலை ஆட்ட முயற்சிக்கும். ஆனால் உங்கள் பூனை அதை ஒரு போர் பிரகடனமாக எடுத்துக்கொண்டு ஹிசிஸ் என்ற எச்சரிக்கை ஒலியை எழுப்பும். இது பூனைகளுக்கும் நாய்களுக்கும் இடையேயான ஒரு மௌனப் போர் நடக்கும் இடம். இந்த நேரத்தில் உங்கள் பூனையை அமைதிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கேரியரை உங்கள் மடியில் வைத்துக்கொண்டு மெதுவாக அதனுடன் பேசுங்கள். மற்ற விலங்குகளை நேரடியாக பார்க்காதவாறு கேரியரை திருப்பி வையுங்கள். இது அதன் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். அந்த அறையில் இருக்கும் ஒவ்வொரு செல்லப் பிராணி உரிமையாளரும் உங்களைப் போலவே ஒரு பதற்றமான மனநிலையில்தான் இருப்பார்கள். எனவே ஒருவருக்கொருவர் ஒரு புன்னகையை பரிமாறிக்கொள்ளுங்கள். நாம் அனைவரும் ஒரே படகில்தான் பயணம் செய்கிறோம். நான்காம் பாகம், எடை பார்க்கும் படலம். மருத்துவர் உங்களை உள்ளே அழைத்ததும் முதலில் நடப்பது எடை பார்ப்பதுதான். உங்கள் பூனை என்னை எங்கே தூக்கிக் கொண்டு போகிறீர்கள் என்பது போல சந்தேகத்துடன் உங்களை பார்க்கும். எடை மேடையில் வைத்ததும் ஒரு நொடி கூட அசையாமல் நிற்காது. மருத்துவர் அதன் எடையை குறித்துக் கொள்வார். இது மிகவும் முக்கியமான ஒரு தகவல். பூனையின் எடை திடீரென அதிகரித்தால் அல்லது குறைந்தால் அது தைராய்டு பிரச்சனை, நீரிழிவு நோய் அல்லது வேறு சில நோய்களின் அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் பூனை கொஞ்சம் குண்டாக இருந்தால் மருத்துவர் அதை கொஞ்சம் சப்பி என்று செல்லமாகச் சொல்வார். ஆனால் அதன் அர்த்தம் உடற்பயிற்சி தேவை என்பதுதான். உங்கள் பூனை ஒல்லியாக இருந்தால் அதன் உணவு பழக்கத்தை பற்றி கேட்பார். எடை என்பது அதன் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தின் ஒரு முக்கிய குறியீடு. எனவே உங்கள் பூனை குண்டு பூசணிக்காய் போல அழகாக இருக்கிறது என்று பெருமைப்பட வேண்டாம். சரியான எடைதான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான முதல் படி. ஐந்தாம் பாகம், வெப்பநிலை சோதனை, ஒரு துரோகத்தின் தருணம். அடுத்து வருவதுதான் உங்கள் பூனை உங்களை ஒரு துரோகியாக பார்க்கும் தருணம். ஆமாம், வெப்பநிலைமானியை பயன்படுத்தி அதன் உடல் வெப்பநிலையை சரிபார்க்கும் நேரம். பூனைகளுக்கு இதை பெரும்பாலும் அதன் பின்னங்கால்களுக்கு இடையில், அதாவது ஆசனவாய் வழியாகத்தான் செய்வார்கள். அந்த நொடியில் உங்கள் பூனையின் கண்களில் தெரியும் திகைப்பையும், என் முதலாளி எனக்கு இப்படி ஒரு துரோகத்தைச் செய்து விட்டாரே என்ற வலியையும் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அது உங்களை நோக்கி ஒரு பரிதாபமான மியாவ் சத்தத்தை எழுப்பும். அந்த சத்தம் என்னை காப்பாற்று என்று சொல்வது போல இருக்கும். ஆனால் கவலை வேண்டாம், இது சில நொடிகள் மட்டுமே நீடிக்கும் ஒரு செயல்முறை. இது அவர்களின் உடல் நலத்தை சரிபார்க்க மிகவும் அவசியம். பூனையின் இயல்பான உடல் வெப்பநிலை மனிதர்களை விட அதிகமாக இருக்கும். காய்ச்சல் அல்லது உடல் வெப்பநிலை குறைவாக இருப்பது நோய் தொற்றுகள் அல்லது பிற உடல் நலப் பிரச்சனைகளின் அறிகுறியாக இருக்கலாம். இந்த சின்ன அசௌகரியம் ஒரு பெரிய ஆபத்திலிருந்து உங்கள் பூனையை காப்பாற்றும். ஆறாம் பாகம், இதயத்தையும் நுரையீரலையும் கேட்பது. வெப்பநிலை சோதனையின் அதிர்ச்சியிலிருந்து உங்கள் பூனை மீண்டு வருவதற்குள் மருத்துவர் தனது ஸ்டெதாஸ்கோப்பை எடுப்பார். அந்த குளிர்ச்சியான கருவியை அதன் நெஞ்சில் வைத்ததும் உங்கள் பூனை மீண்டும் ஒருமுறை ஜெர்க் ஆகும். மருத்துவர் அமைதியாக அதன் இதயத் துடிப்பையும் சுவாசத்தையும் கேட்பார். ஒரு பூனையின் இதயத் துடிப்பு நிமிடத்திற்கு 140 முதல் 220 வரை இருக்கலாம். மருத்துவர் அதன் இதயத் துடிப்பில் ஏதேனும் அசாதாரணமான சத்தங்கள், மர்மர்ஸ் உள்ளதா என்று சரிபார்ப்பார். இது இதய வால்வுகளில் உள்ள பிரச்சனைகளை குறிக்கலாம். அதேபோல நுரையீரலை கேட்கும்போது சுவாசிப்பதில் உள்ள சிரமங்கள், சளி அல்லது ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளின் அறிகுறிகளை கண்டறிய முடியும். உங்கள் பூனை அமைதியாக இருக்கும்போது அதன் இதயத் துடிப்பு சீராக இருக்கிறதா அல்லது பதற்றமாக இருக்கும்போது வேகமாக துடிக்கிறதா என்பதை மருத்துவர் கவனிப்பார். இந்த எளிய சோதனை உங்கள் பூனையின் இதயம் மற்றும் சுவாசம் தொடர்பான பல மறைக்கப்பட்ட பிரச்சனைகளை வெளிச்சம் போட்டுக் காட்டும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
ஏழாம் பாகம், கண் பரிசோதனை. மருத்துவர் ஒரு சிறிய டார்ச் லைட்டை எடுத்து உங்கள் பூனையின் கண்களை பார்ப்பார். அதன் கண்கள் தெளிவாக உள்ளதா, சிவந்துள்ளதா அல்லது ஏதேனும் திரவம் வடிகிறதா என்று சரிபார்ப்பார். பூனையின் விழித்திரை, ரெட்டினா மற்றும் பிற பகுதிகளை பார்ப்பதன் மூலம் கண்புரை, கேட்டராக்ட்ஸ், கிளாக்கோமா போன்ற நோய்களை ஆரம்பத்திலேயே கண்டறிய முடியும். சில சமயங்களில் உயர் இரத்த அழுத்தம் அல்லது நீரிழிவு நோயின் அறிகுறிகள் கூட கண்களில் தெரிய வரும். உங்கள் பூனையின் கண்கள் அதன் ஆன்மாவின் ஜன்னல்கள் மட்டுமல்ல, அதன் ஆரோக்கியத்தின் ஜன்னல்களும் கூட. அது மட்டுமின்றி பூனையின் மூன்றாவது கண் இமை என்று அழைக்கப்படும் ஒரு பகுதி உள்ளது. அது வழக்கத்திற்கு மாறாக வெளியே தெரிந்தால் அதுவும் ஒரு நோயின் அறிகுறியாக இருக்கலாம். எனவே அந்த சிறிய ஒளிக்கீற்று உங்கள் பூனையின் கண்களை கூசச் செய்தாலும் அது அதன் பார்வையை பாதுகாக்க உதவும் ஒரு முக்கியமான பரிசோதனை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எட்டாம் பாகம், காது சோதனை. அடுத்து மருத்துவர் ஓட்டோஸ்கோப் என்ற கருவியை எடுத்து உங்கள் பூனையின் காதுகளை ஆராய்வார். இந்த காதுக்குள் என்ன புதையலா இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆம், சில சமயங்களில் காது பூச்சிகள், இயர் மைட்ஸ் என்ற விரும்பத்தகாத புதையல்கள் இருக்கலாம். காது பூச்சிகள் அரிப்பையும் வலியையும் உண்டாக்கும். உங்கள் பூனை அடிக்கடி தலையை உலுக்கினாலோ அல்லது காதுகளை சொரிந்தாலோ அதற்கு காது பூச்சிகள் இருக்க வாய்ப்புள்ளது. மருத்துவர் காதுக்குள் இருக்கும் மெழுகு, அழுக்கு, சிவத்தல் அல்லது வீக்கம் போன்றவற்றையும் சரிபார்ப்பார். இது காதில் ஏற்படும் நோய் தொற்றுகள் அல்லது ஒவ்வாமைகளின் அறிகுறியாக இருக்கலாம். சுத்தமான காதுகள் என்பது உங்கள் பூனைக்கு மிகவும் முக்கியம். காது பிரச்சனைகளை கவனிக்காமல் விட்டால் அது நிரந்தரமான கேட்கும் திறனை பாதிக்கும். எனவே உங்கள் பூனையின் காதுகளை மருத்துவர் சுத்தம் செய்யும் போது அது கொஞ்சம் நெளிந்தாலும் அது அதன் நலனுக்காகத்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் பாகம், பல் பரிசோதனை, துர்நாற்றத்தின் உண்மை. என் பூனை ஏன் என் முகத்தின் அருகில் வந்து மியாவ் சொல்லும்போது ஒரு விதமான கெட்ட வாசனை வருகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அதற்கான விடை அதன் வாயில் இருக்கலாம். மருத்துவர் உங்கள் பூனையின் வாயைத் திறந்து அதன் பற்கள் மற்றும் ஈறுகளைச் சரிபார்ப்பார். பற்களில் காரை படிந்துள்ளதா, டார்டார், ஈறுகள் சிவந்து வீங்கியுள்ளதா, ஜிஞ்சிவிட்டிஸ், அல்லது ஏதேனும் பற்கள் உடைந்தோ அல்லது சொத்தையாகவோ உள்ளதா என்று பார்ப்பார். பூனைகளுக்கு பல் பிரச்சனைகள் மிகவும் சாதாரணம். இதை கவனிக்காமல் விட்டால் அது சாப்பிடுவதில் சிரமத்தை ஏற்படுத்துவதோடு அந்த கிருமிகள் இரத்தத்தில் கலந்து இதயம், சிறுநீரகம் போன்ற முக்கிய உறுப்புகளையும் பாதிக்கக்கூடும். உங்கள் பூனையின் வாய் துர்நாற்றம் என்பது வெறும் வாசனை பிரச்சனை அல்ல, அது ஒரு தீவிரமான உடல்நலப் பிரச்சனையின் எச்சரிக்கை மணி. எனவே மருத்துவரின் இந்த பரிசோதனை உங்கள் பூனையின் புன்னகையை மட்டுமல்ல, அதன் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும்.
10ஆம் பாகம், வயிற்றை தொட்டு பார்த்தல், பல்பேஷன். இப்போது மருத்துவர் உங்கள் பூனையின் வயிற்றுப் பகுதியை மெதுவாக அழுத்தி பார்ப்பார். உங்கள் பூனை ஐயோ கூச்சமாக இருக்கிறது என்பது போல நெளியலாம். இந்த சோதனையின் மூலம் மருத்துவர் அதன் வயிறு, குடல், சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் சிறுநீர்ப்பை போன்ற உள் உறுப்புகளின் அளவையும் வடிவத்தையும் உணர்ந்து கொள்ள முடியும். ஏதேனும் கட்டிகள், வீக்கங்கள் அல்லது வலி உள்ளதா என்பதையும் கண்டறிய முடியும். உதாரணமாக, சிறுநீரகங்கள் வழக்கத்தை விட பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ இருந்தால் அது சிறுநீரக நோயின் அறிகுறியாக இருக்கலாம். வயிற்றில் வலி இருந்தால் அது குடல் பிரச்சனைகளை குறிக்கலாம். இது ஒரு எக்ஸ்ரே அல்லது ஸ்கேன் போல துல்லியமாக இல்லாவிட்டாலும் ஏதேனும் பிரச்சனை உள்ளதா என்பதை ஆரம்பத்திலேயே கண்டறிய உதவும் ஒரு மிக முக்கியமான உடல் பரிசோதனை. எனவே மருத்துவர் உங்கள் பூனையின் வயிற்றை மசாஜ் செய்வது போல தெரிந்தால் அவர் உண்மையில் ஒரு துப்பறிவாளரைப் போல உள்ளே இருக்கும் ரகசியங்களை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார். 11ஆம் பாகம், தோல் மற்றும் முடி பரிசோதனை. உங்கள் பூனையின் மென்மையான ரோமங்களை நீங்கள் ரசித்துக் கொஞ்சுகிறீர்கள் அல்லவா? அந்த ரோமங்களும் தோலும் அதன் ஆரோக்கியத்தைப் பற்றி நிறைய சொல்லும். மருத்துவர் உங்கள் பூனையின் தோலை விலக்கி அதில் ஏதேனும் புண்கள், கட்டிகள், தடிப்புகள் அல்லது ஒட்டுண்ணிகள், ஃப்ளீஸ், டிக்ஸ் உள்ளதா என்று சரிபார்ப்பார். அதன் ரோமங்கள் பளபளப்பாக இருக்கிறதா அல்லது வறண்டு உதிர்கிறதா என்பதையும் கவனிப்பார். வறண்ட தோல், பொடுகு அல்லது அதிகப்படியான முடி உதிர்தல் போன்றவை ஒவ்வாமை, ஊட்டச்சத்து குறைபாடு அல்லது தைராய்டு போன்ற ஹார்மோன் பிரச்சனைகளின் அறிகுறியாக இருக்கலாம். உண்ணிகள் மற்றும் தெள்ளுப்பூச்சிகள் போன்ற ஒட்டுண்ணிகள் அரிப்பை ஏற்படுத்துவதோடு ஆபத்தான நோய்களையும் பரப்பக்கூடும். உங்க பூனை அழகாக இருக்கிறது மட்டும் முக்கியமல்ல, அதன் தோலும் முடியும் ஆரோக்கியமாக இருக்கிறது அதைவிட முக்கியம். இது வெறும் அழகு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம். 12ஆம் பாகம், அந்த பயங்கரமான வார்த்தை, தடுப்பூசிகள். இப்போது எல்லோருக்கும் பிடிக்காத பகுதி வருகிறது. ஆம், தடுப்பூசிகள். உங்கள் பூனையை மெதுவாக பிடித்துக் கொள்ளச் சொல்லி மருத்துவர் ஒரு சிறிய ஊசியை போடுவார். அந்த ஒரு நொடியில் உங்கள் பூனை உங்களை ஒரு எதிரியை பார்ப்பது போல பார்க்கும். சில பூனைகள் சோகமாக மியாவ் என்று கத்தும், சில பூனைகள் கோபமாக ஒரு கர்ஜனை செய்யும். ஆனால் இந்த சிறிய வலி அதை பல கொடிய நோய்களிலிருந்து பாதுகாக்கும் ஒரு கவசம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். குறிப்பாக வெறிநாய்க்கடி, ரேபீஸ் மற்றும் பூனைகளுக்கு ஏற்படும் சில குறிப்பிட்ட வைரஸ் நோய்களுக்கு ஃபெலைன் டிஸ்டெம்பர் எதிரான தடுப்பூசிகள் மிக மிக அவசியம். என் பூனை வீட்டை விட்டு வெளியே போவதில்லை, அதனால் தடுப்பூசி தேவையில்லை என்று மட்டும் ஒருபோதும் நினைக்காதீர்கள். நீங்கள் அறியாமலேயே நோய்க்கிருமிகளை வீட்டிற்குள் கொண்டு வர வாய்ப்புள்ளது. தடுப்பூசி என்பது ஒரு செலவு அல்ல, அது உங்கள் பூனையின் உயிருக்கான காப்பீடு.
13ஆம் பாகம், பூஸ்டர் ஷாட்கள், ஒரு மென்பொருள் புதுப்பிப்பு. முதல் முறை தடுப்பூசி போட்டால் மட்டும் போதாது. குறிப்பிட்ட கால இடைவெளியில் பூஸ்டர் ஷாட்கள் போட வேண்டியது அவசியம். இதை உங்கள் பூனையின் நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கான ஒரு சாப்ட்வேர் அப்டேட் போல நினைத்துக் கொள்ளுங்கள். முதல் தடுப்பூசி வைரஸ்களை எப்படி எதிர்த்து போராட வேண்டும் என்பதை அதன் உடலுக்கு கற்றுக் கொடுக்கும். பூஸ்டர் ஷாட்கள் அந்த பாடத்தை மறக்காமல் இருக்க உதவும் ஒரு நினைவூட்டல். ஒவ்வொரு தடுப்பூசியும் எவ்வளவு காலத்திற்கு பாதுகாப்பு அளிக்கும் என்பது மாறுபடும். சில தடுப்பூசிகள் ஆண்டுக்கு ஒரு முறையும் சில 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் போட வேண்டியிருக்கும். உங்கள் பூனையின் வயது, வாழ்க்கை முறை மற்றும் அது வாழும் சூழலை பொறுத்து எந்தெந்த பூஸ்டர் ஷாட்கள் தேவை என்பதை உங்கள் மருத்துவர் பரிந்துரைப்பார். எனவே மருத்துவர் அடுத்த அப்பாயின்ட்மெண்ட்டை குறித்துக் கொடுக்கும்போது அதை தவறாமல் பின்பற்றுங்கள். உங்கள் பூனையின் ஆன்டிவைரஸ் எப்போதும் அப்டேட்டாக இருக்கட்டும். 14ஆம் பாகம், ஒட்டுண்ணிப்படை. தெள்ளுப்பூச்சிகள், ஃப்ளீஸ், உண்ணிகள், டிக்ஸ் மற்றும் குடற்புழுக்கள், வேர்ம்ஸ். இந்த மூன்றும் தான் பூனைகளின் மிகப்பெரிய எதிரிகள். இவை உங்கள் பூனையின் இரத்தத்தை உறிஞ்சி அரிப்பை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் டேப்வார்ம்ஸ் போன்ற குடற்புழுக்களை பரப்புவதற்கும் சில சமயங்களில் மனிதர்களுக்கும் நோய்களை பரப்புவதற்கும் காரணமாகின்றன. உங்கள் பூனை வீட்டை விட்டு வெளியே செல்லாவிட்டாலும் இந்த ஒட்டுண்ணிகள் வீட்டிற்குள் வர பல வழிகள் உள்ளன. உங்கள் மருத்துவர் இந்த ஒட்டுண்ணிகளை தடுக்கவும் கட்டுப்படுத்தவும் உதவும் மாதாந்திர மருந்துகளை பரிந்துரைப்பார். அது ஒரு சொட்டு மருந்தாகவோ அல்லது மாத்திரையாகவோ இருக்கலாம். இது மிகவும் எளிமையான ஆனால் மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை. உங்கள் பூனை ஆரோக்கியமாக இருக்க இந்த அழைக்கப்படாத விருந்தாளிகளை உங்கள் வீட்டிலிருந்தும் உங்கள் பூனையின் உடலிலிருந்தும் தள்ளியே வைத்திருக்க வேண்டும். இது உங்கள் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. 15ஆம் பாகம், மலப்பரிசோதனை, குப்பைத் தொட்டியின் ரகசியங்கள். ஆம், இது கேட்க கொஞ்சம் அருவருப்பாக இருக்கலாம். ஆனால் உங்கள் மருத்துவர் உங்கள் பூனையின் மல மாதிரியை கொண்டு வரச் சொல்லலாம். ஏன் தெரியுமா? உங்கள் பூனையின் கழிவறை பெட்டி அதன் ஆரோக்கியத்தை பற்றிய பல ரகசியங்களைச் சொல்லும் ஒரு புதையல் பெட்டி. மலப்பரிசோதனையின் மூலம் குடற்புழுக்கள், ஜியார்டியா போன்ற நுண்ணுயிர் ஒட்டுண்ணிகள் மற்றும் பிற குடல் பிரச்சனைகளை கண்டறிய முடியும். இந்த ஒட்டுண்ணிகளின் முட்டைகள் கண்ணுக்குத் தெரியாதவை. எனவே பரிசோதனை மூலம் மட்டுமே அவற்றை கண்டுபிடிக்க முடியும். உங்கள் பூனையின் மலத்தின் நிறம், தன்மை மற்றும் அதில் இரத்தம் அல்லது சளி கலந்துள்ளதா என்பதையும் மருத்துவர் கேட்பார். இது செரிமான பிரச்சனைகளை கண்டறிய உதவும். எனவே அடுத்த முறை உங்கள் பூனையின் கழிவறையை சுத்தம் செய்யும் போது அதை வெறும் குப்பையாக பார்க்காதீர்கள். அது உங்கள் பூனையின் ஆரோக்கிய அறிக்கை.
16ஆம் பாகம், இரத்த பரிசோதனையின் மர்மம். சில சமயங்களில், குறிப்பாக உங்கள் பூனைக்கு வயது அதிகமாகும்போது, மருத்துவர் இரத்த பரிசோதனை செய்ய பரிந்துரைப்பார். என் பூனைக்கு ஏன் இரத்த பரிசோதனை என்று நீங்கள் கவலைப்படலாம். இது ஒரு வழக்கமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைதான். இரத்த பரிசோதனையின் மூலம் உடல் பரிசோதனையில் கண்டுபிடிக்க முடியாத பல உள் பிரச்சனைகளை கண்டறிய முடியும். இது சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் செயல்பாடு, இரத்த சர்க்கரை அளவு, நீரிழிவு நோயை கண்டறிய மற்றும் இரத்த சிவப்பணுக்கள் மற்றும் வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை, இரத்த சோகை மற்றும் நோய் தொற்றுகளை கண்டறிய போன்ற பல முக்கியமான தகவல்களை தரும். ஆரம்ப கட்டத்திலேயே சிறுநீரக நோயை கண்டறிந்தால் சரியான உணவு மற்றும் சிகிச்சையின் மூலம் உங்கள் பூனையின் ஆயுளை பல ஆண்டுகள் நீட்டிக்க முடியும். இரத்த பரிசோதனை என்பது ஒரு துப்பறியும் சோதனை போன்றது. அது உங்கள் பூனையின் உடலுக்குள் ஒளிந்திருக்கும் வில்லன்களை கண்டுபிடித்து அவர்களை வீழ்த்த உதவும். 17ஆம் பாகம், மூத்த பூனைகளுக்கான சிறப்பு கவனிப்பு. உங்கள் பூனைக்கு 7 வயதுக்கு மேல் ஆகிவிட்டால் அது ஒரு சீனியர் சிட்டிசன் ஆகிவிட்டதென்று அர்த்தம். மனிதர்களைப் போலவே வயதாகும்போது பூனைகளுக்கும் சில சிறப்பு உடல்நலப் பிரச்சனைகள் வரலாம். மூட்டு வலி, ஆர்த்ரிட்டிஸ், சிறுநீரக நோய், தைராய்டு பிரச்சனைகள் மற்றும் புற்றுநோய் போன்றவை வயதான பூனைகளுக்கு அதிகமாக வர வாய்ப்புள்ளது. எனவே மூத்த பூனைகளுக்கு ஆண்டுக்கு 2 முறை மருத்துவ பரிசோதனை செய்வது நல்லது. மருத்துவர் அதன் இயக்கத்தில் ஏதேனும் மாற்றம் உள்ளதா, படிக்கட்டுகளில் ஏற சிரமப்படுகிறதா அல்லது அதிகமாக தூங்குகிறதா என்று கேட்பார். இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த பரிசோதனைகள் வயதான பூனைகளுக்கு மிகவும் முக்கியம். உங்கள் பூனையின் பொற்காலத்தை வலியின்றியும் மகிழ்ச்சியாகவும் மாற்றுவது உங்கள் கையில்தான் உள்ளது. அதற்கு தேவை கொஞ்சம் கூடுதல் கவனிப்பும் சரியான மருத்துவ ஆலோசனையும் தான். 18ஆம் பாகம், ஊட்டச்சத்து ஆலோசனை. நீங்கள் உங்கள் பூனைக்கு உலகின் சிறந்த உணவை கொடுப்பதாக நினைக்கலாம். ஆனால் அது அதன் வயது, எடை மற்றும் உடல்நிலைக்கு பொருத்தமானதா? இந்த சந்திப்பின் போது உங்கள் மருத்துவரிடம் உங்கள் பூனையின் உணவுப் பழக்கத்தை பற்றி பேச இது ஒரு சிறந்த வாய்ப்பு. உங்கள் பூனை குண்டாக இருந்தால் குறைந்த கலோரி கொண்ட உணவை பரிந்துரைக்கலாம். சிறுநீரக பிரச்சனை இருந்தால் அதற்கேற்ற சிறப்பு உணவு தேவைப்படலாம். பூனைகளுக்கு உலர் உணவு, ட்ரை ஃபுட் நல்லதா அல்லது ஈர உணவு, வெட் ஃபுட் நல்லதா என்பது போன்ற உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். சரியான ஊட்டச்சத்து என்பது நோய்களை தடுப்பதற்கும் உங்கள் பூனையின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் அடித்தளம். எனவே உங்கள் பூனைக்கு என்ன உணவு கொடுக்கிறீர்கள், எவ்வளவு கொடுக்கிறீர்கள் என்பதை பற்றி மருத்துவரிடம் வெளிப்படையாக பேசுங்கள். அவர் உங்கள் பூனையின் டைட்டீஷியன்.
19ஆம் பாகம், நடத்தை தொடர்பான கேள்விகள். என் பூனை ஏன் திடீரென்று கழிவறை பெட்டியை தவிர்த்துவிட்டு வீட்டின் மூலையில் சிறுநீர் கழிக்கிறது? என் பூனை ஏன் நடுராத்திரியில் எழுந்து அமானுஷ்யமாக கத்துகிறது? இதுபோன்ற கேள்விகளால் நீங்கள் குழப்பத்தில் இருக்கலாம். இந்த விசித்திரமான நடத்தைகளுக்கு பின்னால் மருத்துவ காரணங்கள் இருக்கலாம். உதாரணமாக, சிறுநீர்ப்பை தொற்று இருந்தால் பூனைகள் கழிவறை பெட்டிக்கு வெளியே சிறுநீர் கழிக்கலாம். வலியின் காரணமாகவும் அவை ஆக்ரோஷமாக மாறலாம். உங்கள் மருத்துவரிடம் உங்கள் பூனையின் விசித்திரமான நடத்தைகளைப் பற்றி பேசுங்கள். அது ஒரு மருத்துவ பிரச்சனையா அல்லது வெறும் குறும்புத்தனமா என்பதை அவரால் கண்டறிய முடியும். சில சமயங்களில் இது மன அழுத்தம் அல்லது பதட்டத்தின் காரணமாகவும் இருக்கலாம். உங்கள் பூனையின் மனநலமும் அதன் உடல் நலத்தைப் போலவே முக்கியமானது. உங்கள் பூனையின் மனநல ஆலோசகராகவும் உங்கள் மருத்துவர் செயல்படுவார். 20ஆம் பாகம், மருத்துவருடன் ஒரு நல்ல உறவை உருவாக்குதல். உங்கள் கால்நடை மருத்துவர் என்பவர் உங்கள் பூனைக்கு உடம்பு சரியில்லாத போது மட்டும் சந்திக்கும் ஒரு நபர் அல்ல. அவர் உங்கள் செல்லப் பிராணியின் ஆரோக்கிய பயணத்தில் உங்கள் கூட்டாளி. அவருடன் ஒரு நல்ல நம்பகமான உறவை உருவாக்குவது மிகவும் முக்கியம். உங்கள் சந்தேகங்களை தயங்காமல் கேளுங்கள். உங்கள் கவலைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பூனையின் பழக்க வழக்கங்கள் மற்றும் நடத்தைகளை பற்றி உங்களுக்குத்தான் நன்றாகத் தெரியும். அந்த தகவல்கள் மருத்துவருக்கு நோயை கண்டறிய மிகவும் உதவியாக இருக்கும். ஒரு நல்ல மருத்துவர் உங்கள் கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிப்பார். உங்களுக்கு புரியும் வகையில் விஷயங்களை விளக்குவார். உங்கள் பூனையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் இருவரும் ஒரு குழுவாக செயல்பட வேண்டும். அந்த உறவு வலுவாக இருந்தால் உங்கள் பூனைக்கு சிறந்த சிகிச்சையும் கவனிப்பும் கிடைப்பதை உங்களால் உறுதி செய்ய முடியும். ஆக நண்பர்களே, இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். வருடாந்திர கால்நடை மருத்துவ பரிசோதனை என்பது உங்கள் பூனையை தண்டிக்கும் ஒரு செயல் அல்ல. அது நீங்கள் உங்கள் பூனைக்கு கொடுக்கும் ஒரு சூப்பர் பவர். அதன் மூலம் வரவிருக்கும் நோய்களை முன்கூட்டியே தடுத்து உங்கள் செல்லத்தின் ஆயுளை நீட்டிக்க முடியும். ஆம், கேரியருக்குள் வைக்கும்போது அது போராடலாம், ஊசி போடும்போது உங்களை முறைக்கலாம். ஆனால் இவையெல்லாம் நீங்கள் அதன் மீது வைத்திருக்கும் அன்பின் வெளிப்பாடுதான். இந்த சின்ன சின்ன சிரமங்கள் உங்கள் பூனை நீண்ட காலம் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களுடன் இருக்க உதவும். இப்போது நீங்கள் உங்கள் பூனையின் தலையில் என்ன ஓடுகிறது என்பதைப் பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாக அறிந்திருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? அப்படியானால் ஒரு லைக் போடுங்கள். உங்கள் பூனை அடிமை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் பல பூனை ரகசியங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கடைசியாக ஒரு கேள்வி. உங்கள் பூனை மருத்துவமனையில் செய்த இயர் வியூ என் வேடிக்கையான விஷயம் என்ன? கீழே கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.